இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவினர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, இன்றைய நாளை ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறி ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து இந்த நாளை மகிழ்ச்சியின் நாளாக இவர்களுக்கு தாரும். துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை எல்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி செல்வதற்கான சக்தியையும் ஆற்றலையும் தூய ஆவியின் அருளையும் இந்த மக்களுக்கு தாரும். இன்று தொடங்க இருக்கின்ற இந்த நாளானது இவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக மாற்றி தாரும். இவர்களுடைய இதய வேண்டுதல்களை, மன்றாட்டுக்களை ஏறெடுத்து அதை இவர்களுக்கு தந்து இவர்களை வழிநடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருத்தூதர் பணிகள் 16ஆம் அதிகாரம் 25, 26 இறைவார்த்தைகள். 25வது இறைவார்த்தை, நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடி இறைவனிடம் வேண்டினர். மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அடுத்த இறைவார்த்தை, திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. சிறை கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன. அனைவரின் விலங்குகளும் கழன்று விழுந்தன. கடவுளுக்கு புகழ்பா பாடிய போது வாயில் திறந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் மத்திய சிறைச்சாலையில் இருக்கின்ற ஒரு சூழல் சாதாரண சூழல் அல்ல. அது கடுங்காவல் தண்டனை உள்ள இடம், அசாதாரண சூழல், கையில் விலங்கிடப்பட்ட நிலை, முற்றிலும் முடங்கிய நிலை. அவர்களால் எதுவும் செய்ய இயலாது, யாருடைய உதவியும் அங்கு இல்லை. இன்று எனது சகோதரமே, இன்று நீ விலங்கிடப்பட்ட நிலை போல் உணர்கின்றாயா? சிறைச்சாலைக்குள் இருக்கின்ற நிலையை போன்று உணர்கின்றாயா? அடைத்த வாசல் திறக்குமா, இனி எதிர்காலம் உண்டா என்று வாழ்வில் ஏங்கி தவிக்கிறாயா? நீ செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான், கடவுளை புகழ்ந்து பாடு, அவரை துதித்து உயர்த்து.
நீ வீட்டிற்குள்ளாக இருந்து இறைவார்த்தையை கேட்கின்றாயா? அந்த வீட்டில் கடவுள் உனது நிலையை மாற்றுவார். தானியேல் மற்றும் நண்பர்கள் 2 பேர் தீச்சூளையினுள் தீயினுள்ளே இருந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். அப்போது நான்காவது ஒரு நபரும் தீயினுள் இருந்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. அவர் கடவுளின் தூதர். தீச்சூளையினுள் தீயின் வல்லமை கெட்டு போய்விட்டது. தீயின் கொடூரம் இல்லை. தீ அவர்களை தாக்கவில்லை. ஒரு இடத்தில் கடவுள் வாசல் திறந்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இன்னொரு இடத்தில் தீயின் அனலை தணித்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. மற்றொரு இடத்தில் சிங்கத்தின் வாயை கட்டினார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக கடவுள் ஈடுபடுகிறார். பிரச்சனையின் சக்தியை இறைவார்த்தை அற்றுப்போகச் செய்யும். அங்கு விடுதலை உருவாகும். இன்று நீ நம்ப வேண்டும். இறை வார்த்தைக்கு சிறைக்கூடத்தின் கதவுகள் திறக்கின்ற சக்தி உண்டு. கை விலங்குகளை தகர்க்கின்ற சக்தி இறைவார்த்தைக்கு உண்டு. அடித்தளத்தை அசைக்கின்ற சக்தி இறைவார்த்தைக்கு உண்டு. உனது பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகின்ற சக்தி இறை வார்த்தைக்கு உண்டு. இன்று துன்பத்தோடு நீ போராடலாம், துயரத்தோடு நீ போராடலாம், துன்பத்தின் மத்தியில் நீ இருக்கலாம். எனக்கு எதிர்காலம் இருக்கின்றதா என்று நீ கேள்வி எழுப்பலாம். தீச்சூளையினுள் இருக்கின்றது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் இருக்கலாம். சிங்க குகையில் இருக்கின்றது போன்ற ஒரு உணர்வு உனக்கு இருக்கலாம். என்று கடவுள் உனக்கு சொல்லுகின்றார், அடித்தளம் அசையும், விலங்குகள் தகரும், நான் உன்னை விடுவிப்பேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.